வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தூத்துக்குடிக்கு கூடிய விரைவில் வருவதாக அறிவிக்கப்பட்ட ஒரு ரயில் இன்னும் வராமலேயே இருக்கிறது. அந்த எந்த ரயில் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தூத்துக்குடி அப்படிங்கிறது துறைமுக நகரமாக இருந்தாலும் கூட தமிழகத்தின் தென்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரம். நிறைய வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய நகரம், தொழில் நகரம், வணிக நகரம் என்றெல்லாம் பெயர் பெற்ற அந்த தூத்துக்குடிக்கு அதிகப்படியான ரயில்கள் இருந்ததா அப்படின்னு கேட்டால் அதிகப்படியான ரயில்கள் இல்லை, இன்ன வரைக்குமே இல்லை. சென்னைக்கு ஒரு ரயில் இருக்குது, மைசூருக்கு ஒரு ரயில் இருக்குது, அப்புறம் லோக்கல் ட்ரெயின்லாம் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்த ஒரு காலம். விவேக் எக்ஸ்பிரஸ் கூட இங்கிருந்து ஓகா வரைக்கும் இயங்கி கொண்டிருந்தது. அதற்கடுத்து ஒரு அறிவிப்பு வந்தது. பாலருவி எக்ஸ்பிரஸ் பாலக்காட்டில் இருந்து கிளம்புற அந்த எக்ஸ்பிரஸ் ஆனது திருநெல்வேலி வரைக்கும் வரும், இந்த ரயிலானது தூத்துக்குடி வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இப்போதைக்கு கேரளாவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ரயிலாக இந்த பாலருவி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மேட்டுப்பாளையத்திலிருந்து தூத்துக்குடிக்கு வாரம் இருமுறை ரயிலும் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு ரயிலானது முன்பு அறிவிக்கப்பட்டது, திருவனந்தபுரம் தூத்துக்குடி இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் கூடிய விரைவில் வரும் அப்படின்னு அறிவிப்பு இருந்தது. ஆனால் அந்த ரயில் என்ன ஆனது அப்படிங்கிறது கேள்விக்குறியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ கேரளாவுக்கு போகணும் அப்படின்னா தினமுமே பத்து மணிக்கு தூத்துக்குடியிலிருந்து கிளம்பக்கூடிய பாலருவி எக்ஸ்பிரஸ் ஆனது அங்கிருந்து திருநெல்வேலி செங்கோட்டை வழியாக கொல்லம் போய் அங்கிருந்து பாலக்காட்டுக்கு மறுநாள் மத்தியானம் நண்பகல் பன்னிரெண்டு மணியை சென்றடைகிறது. அதே மாதிரி ஈவினிங் நாலு அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் ஆறு நாற்பது மணிக்கு தூத்துக்குடியை வந்தடைகிறது. ஆனால் இந்த ரயில் எல்லாம் கேரளாவுக்கு கனெக்டிவிட்டி இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் கேரளாவின் தலைநகரான திருவனந்தபுரத்துக்கு கனெக்டிங் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த ரயிலை பயன்படுத்தி கொல்லம், கொச்சின் இந்த மாதிரி பகுதிகளுக்கு, கோட்டயம் இந்த மாதிரி பகுதிகளுக்கு செல்பவர்கள் மட்டும்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர, ஆனால் தூத்துக்குடியிலிருந்து திருவனந்தபுரம் செல்பவர்கள் அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக திருநெல்வேலி வந்து அங்கிருந்து தான் மாறி போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. திருநெல்வேலியில இருந்து ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னா அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் அங்கேருந்து வரும்போதே சரியான க்ரௌடாக வரும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது டிக்கெட் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் கூட இடம் கிடைக்கிறது ரொம்பவும் சிரமமான விஷயமாக இருக்கும். இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக தூத்துக்குடியிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு ஒரு இன்டர்சிட்டி ரயில் விட வேண்டும் அப்படின்னு மக்கள் ரொம்ப நாளாகவே கோரிக்கை விடுத்து வச்சாங்க. அந்த பரிசீலனை செய்வதாகவும் ரயில்வே அறிவித்து கூடிய விரைவில் ரயில் இயக்கப்படும்னு அறிவிச்சும் பல வருஷம் ஆயிருச்சு. இன்னும் அந்த ரயில் என்ன ஆனது அப்படிங்கிறதே தெரியல. தூத்துக்குடி மக்களின் நலனை கருதி நிச்சயமாக திருவனந்தபுரம் தூத்துக்குடி இன்டர்சிட்டி ரயிலானது கூடிய விரைவில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தூத்துக்குடி பகுதி மக்களின் கோரிக்கை மட்டும் இல்லை, நம்முடைய கோரிக்கையும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஏன்னா அவர்கள் சிரமப்பட்டு வேறு ரயிலில் மாறி செல்ல வேண்டிய நிலை, அப்படி இல்லை அப்படின்னா பேருந்துகளை நாட வேண்டிய நிலை, இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக நிச்சயமாக கூடிய விரைவில் திருவனந்தபுரம் தூத்துக்குடி இன்டர்சிட்டி ரயில் இயக்கப்பட வேண்டும். மீண்டும் அடுத்ததொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.